Welcome to Kamala's fantasy. இந்த பதிவில் நம்ம புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம தளிகை வழிபாடு செய்வோம். அந்த மாதிரி நம்ம தளிகை வழிபாடு செய்யும்போது நாம் எந்தெந்த காய்கறிகளை சேர்த்து சமைத்து பெருமாளுக்கு படைக்கணும் அப்படின்றதும், எந்தெந்த காய்கறிகளை நாம் படைக்கக்கூடாது அப்படின்றத இந்த பதிவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். ஏன் அந்த மாதிரி இந்த காய் தான் படைக்கணும் அந்த காய் தான் படைக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆமாங்க, பெருமாளுக்கு படைக்கிறது என்பது அவ்வளோ ஒரு விசேஷமானது. நம்ம பெருமாளுக்கு நாம் சமைச்சு படைக்கிறோம் இல்லைங்களா? ரொம்ப சுத்தபத்தமாக எந்த காய்கறிகளை படைக்கணுமோ அதை தாங்க நம்ம படைக்கணும். அதுவும் ரொம்ப ஆச்சாரத்தோடு நாம் பெருமாளுக்கு படைக்கணும். அதுவும் புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம தளிகை போடுறோன்னா இந்தந்த காய்கறிகளை தான் சேர்க்கணும், இந்தந்த காய்கறிகளை சேர்க்கக்கூடாது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குங்க. முன்னோர்களும் இதை தான் கடைப்பிடிச்சி வந்திருக்காங்க. அதை தான் நாம் இன்றைக்கி தெள்ள தெளிவாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். புரட்டாசி மாதம் அப்படின்னாலே நமக்கு உடனே ஞாபகம் வருது கண்டிப்பாக அந்த ஏழுமலையான் வெங்கட்ரமணா கோவிந்தா, கண்கண்ட தெய்வமான நம்ம பெருமாளைத்தான் நமக்கு முதல்ல ஞாபகம் வரும். இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் பார்த்திங்கன்னா பெருமாளை கும்பிட்றது ரொம்ப விசேஷம். அதுலேயும் இந்த புரட்டாசி மாதத்தில் வர சனிக்கிழமை அன்னைக்கு தளிகை போடுறது மிக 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 சிறப்பானதும் விசேஷமானதும். சனிக்கிழமை அன்னைக்கு தளிகை இடும்போது நாம் நம்ம வீட்டை சுத்தப்படுத்திட்டு நாமளும் தலை குளிச்சுட்டு அந்த பெருமாளின் திருநாமத்தை நாம் நெற்றியில் இட்டுட்டு அதுக்கப்புறம்தான் நாம் நம்ம பெருமாளுக்கு நெய்வேத்தியம் படைக்கிறதுக்காக சமைக்க கண்டிப்பாக போகணுங்க. அந்த அளவுக்கு சுத்தபத்தமாக ஆச்சாரத்தோடு நாம் பெருமாளுக்கு படைக்கணும். அப்படி நம்ம ஆச்சாரத்தோடு படைக்கிற அந்த சமையல் எப்படி இருக்கணும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாங்க. கண்டிப்பாக தளிகையில் ஐந்து வகையான சாப்பாடு இருக்கணும். ஐந்து வகையான சாப்பாடு, அது என்ன ஐந்து வகையான சாப்பாடு அப்படின்றத முதல்ல நம்ம பார்க்கலாங்க. சர்க்கரை பொங்கல், அடுத்து பார்த்திங்கன்னா தேங்காய் சாதம், அடுத்தது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக லெமன் சாதம் வைக்கணுங்க. மஞ்சள் நிற சாதம் மிகவும் விசேஷமானது, அதனால் லெமன் சாதம் வைக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கே ஞாபகம் வரும் புளியோதரை. பெருமாளுக்கு மிகவும் உகந்தது இந்த புளியோதரை. இந்த புளியோதரையும் கண்டிப்பாக வைக்க வேண்டும். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா வெள்ளை நிறமான தயிர் சாதத்தையும் நீங்கள் கண்டிப்பாக வைக்கணும். இது ஐந்து வகை சாதங்கள். இந்த ஐந்து வகை சாதமும் நம்ம பெருமாளுக்கு மிகவும் பிடித்தது, மிகவும் உகந்ததும் கூட இந்த ஐந்து வகை சாதம் நம்ம தளிகை படையலில் கண்டிப்பாக இடம்பெற்றிருக்க வேண்டும். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா வடை. வடையில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வடை கண்டிப்பாக உளுந்து வடையாக இருக்கணும். நீங்கள் இந்த மசாலா வடை, கீரை வடை அதெல்லாம் செய்யக்கூடாது. கண்டிப்பாக உளுந்து வடை. அந்த உளுந்து வடையிலையும் வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த மாதிரி தான் உளுந்து வடை தயார் செய்து பெருமாளுக்கு தளிகையில் வைக்கணும். அடுத்த நெய்வேத்தியம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுண்டல். அதுலேயும் கருப்பு மூக்கடலை சுண்டல் வைப்பது மிக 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 சிறப்பானது. அந்த சுண்டல் அதில் கண்டிப்பாக இடம்பெற்றிருக்க வேண்டும். அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பானகம் வைக்கணும். பானகத்தில் பார்த்தீங்கன்னா பானகம் எப்படி தயார் செய்யணும்? வெல்லம் கலந்த நீர், அதில் கொஞ்சம் எலுமிச்சப்பழம், கொஞ்சம் ஏலக்காய், சிறிதளவு பச்சை கற்பூரம், அவ்வளோதாங்க. இதை கலந்து அதில் கண்டிப்பாக இடம்பெற வேண்டியது ஒரு துளசி இலை. அந்த துளசி இலை கண்டிப்பாக போட்டு அந்த பானகத்தை ரெடி பண்ணி அந்த இலையில் கண்டிப்பாக இடம்பெற வேண்டும். அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா காய்கறிகள். காய்கறிகள் வந்து நீங்கள் பொரியலாக செஞ்சு வைக்கலாம், அவியலாக செஞ்சு வைக்கலாம். அது மாதிரி எத் இந்த ரெண்டு இதில் நீங்கள் எப்படி வேணாலும் செஞ்சு வைக்கலாம். ஆனால் இந்த பொரியலாவோ அவியலாவோ இருக்கிற காய்கறிகளில் எந்த காய்கறிகளை சேர்க்கணும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாங்க. முதல் காய்கறி பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் நீங்கள் சேர்க்கலாம். ரெண்டாவது வாழைக்காய், மூணாவது சேனைக்கிழங்கு நீங்கள் சேர்க்கலாம், இல்லைன்னா கருணைக்கிழங்கு சேர்க்கலாம். அடுத்தது கேரட் சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா அவரைக்காயை சேர்க்கலாம். அடுத்தது மஞ்சள் பூசணிக்காய், இது தாராளமாக சேர்க்கலாங்க. அடுத்தது நீங்கள் பார்த்திங்கன்னா தேங்காய், தேங்காயும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த காய்கறிகள்லாம் கண்டிப்பாக சேர்க்கணும். அதாவது ஒரு ஏழு வகை காய்கறிகளாவது நீங்கள் பொரியலாவோ அவியலாவோ கண்டிப்பாக அந்த இடத்துல அந்த தளிகை இலையில் நீங்கள் வைக்கணும். அடுத்தது அந்த இலையில் என்ன இருக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பாயாசம், பால் பாயாசம். கண்டிப்பாக பால் பாயாசம் இடம்பெறணுங்க.
இந்த பதார்த்தங்கள்.
பதார்த்தங்கள் தான் தளிகை இலையில் முக்கியமாக இடம்பெறணுங்க. இந்த தளிகை இலை அது வந்து கண்டிப்பாக தலை வாழை இலையை தான் நீங்கள் போடணும். மற்ற இலைகளை நீங்கள் போட்டு பெருமாளுக்கு படைக்கக்கூடாதுங்க. அப்படி படைக்கும்போது நீங்கள் கோவிந்தா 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 அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் படைக்கணும். சரி, இப்போ நம்ம அந்த அன்னைக்கு எந்த காய்கறிகளை சேர்க்கக்கூடாது அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த காய்கறியை சேர்க்கக்கூடாதுன்னா கண்டிப்பாக கத்திரிக்காய் சேர்க்கக்கூடாது, முருங்கைக்காய் சேர்க்கக்கூடாது, பீன்ஸ் சேர்க்கக்கூடாது, வெங்காயம் சேர்க்கக்கூடாது, பூண்டு சேர்க்கக்கூடாது, கீரை சேர்க்கவே கூடாது, புதினா இலையாவது சேர்க்கலாமா, அதுவும் சேர்க்கக்கூடாது.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா மசாலா பொருள்லாம் சேர்த்து நாம் சமைச்சு வைக்கலாமா? கண்டிப்பாக மசாலா பொருள்லாம் சேர்க்கவே கூடாதுங்க. எந்த மசாலா பொருளையும் நாம் சேர்க்கவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் அந்த அன்னைக்கு நம்மளால் சமைக்க முடியல, நாங்கள் இந்த வடை இந்த ஐந்து வகை சாதங்கள்லாம் வெளியில் வாங்கி படைக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக படைக்கவே கூடாதுங்க. வீட்டில் செஞ்சு அதுக்கப்புறம் தான் நம்ம படைக்கணும். அதுவும் சுத்தபத்தமாக ஆச்சாரத்தோடு வீட்டில் செய்கிற சமையலை தான் நாம் புரட்டாசி அன்று, அதாவது சனிக்கிழமை தளிகையில் நம்ம பெருமாளுக்கு படைக்கணுங்க. அப்போ தான் நமக்கு பலன்கள் வந்து சேருங்க. அதே மாதிரி அந்த அன்னைக்கு சமைக்கும்போது இதில் உப்பு சரியாக இருக்கா, இப்போ ஒரு தேங்காய் சாதம் செய்கிறீங்க, எலுமிச்சை சாதம் செய்கிறீங்க, இதில் உப்பு சரியாக இருக்கா அப்படின்னு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கவே கூடாது. கடவுளுக்கு படைக்கிறத கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணாமல் நாம் அப்படியே தாங்க படைக்கணும். அதே மாதிரி அந்த அன்னைக்கு தளிகை போட்டுட்டு நாம் அந்த பிரசாதத்தை காகத்திற்கு முதல்ல வைக்கணும். அதற்கப்புறம் யாருக்காவது ஒரு மூணு பேருக்கோ இல்லை அஞ்சு பேருக்கோ இல்லை ஒருத்தருக்காவது அந்த பிரசாதத்திலிருந்து கொஞ்சம் எடுத்து அவங்களுக்கு பிரசாதத்தை கொடுத்தோன்னா நமக்கு நாம் என்ன வேண்டுதல் வச்சு நம்ம பெருமாளை கும்பிட்டோமோ அந்த வேண்டுதல் பலன்கள் அப்படியே நமக்கு வந்து சேருங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.